வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 44வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த 44வது பாடல் கோவூர் கிழார் என்ற புலவரால் பாடப்பட்டது. இதில் பாடப்பட்ட அரசன் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ சோழன் நெடுங்கிள்ளி. இப்போது இந்த பாடல் வந்து கொஞ்சம் வித்தியாசமான பாடல். எப்படி அப்படின்னா, ஒரு அரசனை வந்து திட்டக்கூடிய வகையில், திட்டுவோம் இல்லையா ஏதாவது தப்பு பண்ணால், அது மாதிரி அமைஞ்ச ஒரு பாடல். அதாவது அரசனுக்கு அறிவுரை புகட்ட இது அப்படின்னு கூட சொல்லலாம். அன்றைய காலகட்டத்தில் அரசர்கள் ஏதாவது தப்பு செஞ்சால் அப்போது அவங்கள இடித்து இது நீ செய்கிற தப்பு, இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை அன்றைய காலகட்டத்தில் புலவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் கோவூர் கிழார் அப்படிங்கிற புலவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, இந்த நெடுங்கிள்ளி என்று சொல்லக்கூடிய சோழ அரசனை கண்டிக்கக்கூடிய வகையில், அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நலங்கிள்ளி அப்புறம் நெடுங்கிள்ளி இவங்க ரெண்டு பேருமே ஒரே குலத்தை சார்ந்தவங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பகை. அப்போ நலங்கிள்ளி என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஆவூர் அப்படிங்கிற ஊரை வந்து முற்றுகையிட்டு இருக்கிறான். முற்றுகையிட்டு சுற்றி ரவுண்டப் பண்ணியாச்சு. அந்த நேரத்தில் அந்த அந்த ஆவூருக்குள்ளே தான் நெடுங்கிள்ளி இருக்கிறான். அப்போ நெடுங்கிள்ளி அந்த கோட்டையை அடைச்சிக்கிட்டு வெளியிலேயே வரலை. கிட்டத்தட்ட பயந்துக்கிட்டோ ஏதோ காரணத்தினால அந்த கோட்டையை விட்டு வெளியிலேயே வரல. அப்படிப்பட்ட சூழலில் அந்த இடத்துக்கு கோவூர் கிழார் போகிறாரு. அங்கே போய் அவர் நெடுங்கிள்ளிக்கு அறிவுறுத்தியது போல், அந்த நெடுங்கிள்ளியை கண்டித்தது போல் பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இரும்பிடி தொழுதியோடு பெருங்கயம் படியா, நெல்லுடை கவளமோடு நெய்மிதி பெறா, திருந்தரை நோன் வெளில் வருத்த ஒற்றி நிலமிசை பொருளும் கைய வெய்துயிர்த்து அலமரல் யானை உருமென முழங்கவும், பாலில் குளவி அலறவும், மகளிர் பூவில் வருந்தலை முடிப்பவும், நீரில் வினை புனை நல்லில் இணை கூ கேட்பவும், இன்னாது அம்மா இங்கு இனிதிருத்தல் துன்னரும் துப்பின் வயமான் தோன்றல் அறவையாயின் நினது எனத் திறத்தல், மறவையாயின் போருடு திறத்தல், அறவையும் மறவையும் அல்லையாக திறவாது அடைத்த திண்ணிலை கதவின் நீழ்மதில் ஒரு சிறை ஒடுங்குதல் நானு தகவுடைத்தது காணுங்காலே. அப்போது இந்த நெடுங்கிள்ளி என்ன பண்ணுறான்னா, கோட்டையை அடைச்சிக்கிட்டு உள்ளே உட்காந்துடுறான். அப்போ அது எந்த அளவுக்கு தீங்கானது, அதனால் என்னென்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் கோவூர் கிழார் வந்து குறிப்பிடுறார். இரும்பிடி தொழுதியோடு பெருங்கயம் படியா, நெல்லுடை கவளமிடு நெய்மிதி பெறா. அதாவது பசி மிகுந்த யானைகள், யானைகளுக்கு ரொம்ப பசி.
அந்த யானைகளுக்கு உணவு அப்படிங்கிறது கிடைக்கல. அதை யானையை கம்பத்தில் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. அது ரொம்பவுமே வருந்தி இருக்கிறது. யானைக்கு உணவு கிடைக்கல, கம்பத்தில் கட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த யானை அப்படியே நிலத்தில் புரளுது. அப்படியே இடியேறு போல, இடி முழக்கம் கேட்டால் எப்படி இடி ஓசை கேட்குமோ அது மாதிரி யானை பிளிரல் எழுப்புது. பிளிரல்னா யானையினுடைய ஓசை, அது ஒரு மாதிரி சத்தம் போடுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே பால் இல்லாத குழந்தைகள் இல்லையா, அங்கே வந்து குழந்தைகளுக்கு பால் கிடைக்கல. பால் இல்லாமல் அந்த நாட்டில் வாழக்கூடிய குழந்தைகள்லாம், உன்னுடைய நாட்டில் வாழக்கூடிய குழந்தைகள் எல்லாம் அழுது கொண்டு இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு புலவர். அப்போது யானைகளுக்கு உணவு கிடைக்கல, அது கம்பத்தில் கட்டி போடப்பட்டிருக்கிறது, நிலத்தில் புரண்டு அந்த யானைகள் அப்படியே பிளிருது, குழந்தைகள் பால் இல்லாமல் அப்படியே அழுகுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வாழக்கூடிய மகளிர், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த பெண்கள் எல்லாருமே பூவில்லை தலையில், வெறும் தலையை தான் முடிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வீட்டில் குடிநீர் கூட இல்லை, அந்த தண்ணி இல்லாமல் மக்கள் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுட்டும் கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் இங்கே நீ இனிமையாக இருக்கிறது உனக்கே நியாயமாக இருக்கா? நீ எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவன் சொல்றார். யானைகளுக்கு உணவு கிடையாது, குழந்தைகளுக்கு பால் கிடையாது, பெண்கள் தலையில பூ கிடையாது, குடிக்கிறதுக்கு குடிநீர் கிடையாது. இந்த மாதிரி நாடே ஒரு அவலமான ஒரு சூழல்ல இருக்கு. அப்ப நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு துயரமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் நீ மட்டும் கொஞ்சம் கூட அந்த வெட்கம் கொள்ளாம இனிமையா இருக்கிறது உனக்கே நல்லா இருக்கா? இது தவறானது. நீ எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன் உனக்கே தெரியாதா? நெருங்க முடியாத ஆற்றல் மிகுந்த குதிரைகளை உடைய தலைவன் நீ இல்லையா? உன்னுடைய குதிரைகள் பக்கம் யாரும் வர முடியாது. அந்த அளவுக்கு நீயும் ஆற்றலுடையவனாகத்தான் இருக்கிறாய். அப்போ அறத்தை நீ ஒரு அறத்தோட நடந்துக்கணும், நியாயத்தோட தர்மத்தோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இது உன்னுடைய கோட்டை தானே, நீ திறந்து விட்டுட்டு போய் ஒரு கை பாரு, அல்லது வீரமுடையவன்னா போய் அவங்க கூட போய் கதவை திறந்துட்டு போய் போர் செய். இந்த ரெண்டும் செய்யாம மதில் கதவுகளை அடைச்சுக்கிட்டு உள்ளேயே ஒளிஞ்சிருக்கிறது வெட்கக்கேடாகும் இல்லையா? இந்த மாதிரி நீ செய்யக்கூடிய செயலானது ரொம்பவுமே இழிவை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு அரசனாக இருக்கக்கூடிய நீ வந்து செய்யலாமா? இப்படி செய்வது உன்னுடைய வீரத்திற்கு அழகாக இருக்குமா? அப்படி மக்கள் வாடவும் இல்லையா, ஒரு அரசன் வந்து தான் மட்டும் ஒரு நல்ல நிலையில் இருக்கலாமா? அப்போ மக்களுக்காகத்தானே அந்த அரசன் வாழணும். ஆனால் அரசனாகிய நீ கொஞ்சம் கூட இதை வந்து பொருட்படுத்தாமல் இருக்கிறியே, இது எந்த வகையில் உனக்கே நியாயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். அந்த பாட்டினுடைய பொருளை வந்து மறுபடியும் பார்க்கலாம். இப்போ பாருங்க, அதில் அந்த யானைகளை பற்றி சொல்லும்போது இன்னொரு செய்தியை சேர்த்து சொல்கிறாங்க. அந்த ஆண் யானைகள் அந்த கரிய நிறமுடைய பெண் யானைகளின் கூட்டத்தோடு அந்த பெரிய நீர்நிலைகளில் நீராடலை, நெல் அரிசியோட நெய் கலந்து செய்யப்பட்ட கவளத்தை அது உண்ணலை, அதுவும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த யானைகள் வந்து அந்த தும்பிக்கையை அப்படியே நிலத்துல போட்டுட்டு அப்படியே கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இடி இடிக்கிறது மாதிரி அப்படியே முழங்குது. அதே மாதிரி பால் இல்லாத குழந்தைகள் பசியால் அப்படியே அலறிக்கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி மகளிர் வந்து பூ இல்லாமல் வெறுந்தலையை முடிக்கிறாங்க. அது வந்து ஒரு அவலம் இல்லையா? பெண்கள் தலையில் பூ இல்லாமல் இருக்கிறது, அதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நீர் இல்லாமல், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் பெரிய பெரிய வீடுகளில் வாழக்கூடியவங்க கூட வருந்தி கொண்டு அங்கே அங்கே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீ மட்டும் இங்கே உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப கொடுமையானது. பகைவர்கள் நெருங்குவதற்குரிய வலிமையுள்ள அரிய பகைவர்களால் நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு வலிமையான குதிரைகளை உடைய வேந்தனே, நீ அறத்தை கருதுவாய். நீ அறத்தோடு நடந்துக்கிற மாதிரி இருந்தால் உன்னுடைய கோட்டை கதவை திற. அல்லாமல் நீ மரத்தை கருதுவாய், இல்லை வீரம்தான் முக்கியம் அப்படின்னு நினச்ச ஒன்றா மக்களை வெளியே விட்டுரு, இல்லையா நீ போய் போர் புரி. அவ்வாறு ஒன்றா அறவோனாக இருக்கணும், இல்லைன்னா மறவோனாக இருக்கணும். அப்படி இல்லாமல் மதில் கதவை திறக்காமல் இருக்கிறது நல்லதா இல்லை இல்லையா? மதிலை அடைச்சிக்கிட்டு, மதில் கதவை அடைச்சிக்கிட்டு நீ ஒரு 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 இடத்துல ஒரு பக்கத்தில் பதுங்கி இருக்கிறது வெட்கக்கேடான ஒரு செய்தி. இது வந்து ரொம்பவுமே தவறான ஒன்று. அப்படி நீ இப்படி நடந்துக்க கூடாது. அப்போது அந்த நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையில போர். அப்போது இந்த போரில் ஆவூர் அப்படிங்கிற நெடுங்கிள்ளியினுடைய ஊரை நலங்கிள்ளி சுற்றி வளைத்து கொண்டான். அப்போது அந்த அந்த நெடுங்கிள்ளி அந்த கோட்டைக்குள்ளேருந்து வெளியிலையும் வரல, கோட்டைக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிறான். ஆனால் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களாலையும் வெளியில் போக முடியல. அப்போ எல்லாரும் வருத்தத்தோடு இருக்காங்க. ஒன்றா உன் நாட்டை காப்பாற்று, இல்லையா ஒன்றா உன்னுடைய மக்களை காப்பாற்று, இல்லை என்றால் அவனை எதிர்த்து போரிடு, அந்த நலங்கிள்ளி எதிர்த்து போரிடு. எதுவும் செய்யாமல் நீ பாட்டுக்கு போய் ஒளிஞ்சிருக்கிறது வெட்கக்காடான ஒரு செயல். நீ எவ்வளோ பெரிய ஆற்றலுடையவன், பேராற்றலுடையவன் அல்லவா, அதை புரிஞ்சுக்காம நீ நடந்துக்கிறியே அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தில் இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் வந்து வாகை திணை சார்ந்த பாடல். அதாவது வாகை பூவை சூடி பகைவரை வெல்லுதல் அப்படிங்கிற பொருளில் துறை வந்து அரச வாகை, அரசனது வெற்றியை கூறுதல் அப்படிங்கிற அந்த ஒரு துறையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடலை மறுபடியும் பார்க்கலாம். இரும்பிடி தொழுதியோடு பெருங்கயம் படியா நெல்லுடை கவளமுடு நெய்மிதி பெறா திருத்து திருந்து அறை நோன்வெளில் வருந்த ஒற்றி நிலமிசை பொருளும் கைய வெய்து உயிர்த்து அலமரல் யானை உருமென முழங்கவும் பாலில் குளவி அலறவும், குளவின குழந்தை, மகளிர் பூயில் வருந்தலை முடிப்பவும் நீரில் வினை புனை நல் இல் இணை கூ கேட்பவும் இன்னாது அம்ம இங்கினிது இருத்தல் துன்னருந்துப்பின் வயமான் தோன்றல் அறவையாயின் நினது என திறத்தல் மறவையாயின் போருடு திறத்தல் அறவையும் மறவையும் அல்லையாக திறவாது அடைத்த திண்ணிலை கதவின் நீள்மதில் ஒரு சிறை ஒடுங்குதல் நாணுத்த உடைத்து இது காணும் காலே என்று சொல்லி அந்த நெடுங்கிள்ளிக்கு அறிவுரை கூறக்கூடிய வகையில் பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.